ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம வெள்ளியோட விலையும் மிக கடுமையான தொடர் சரிவுல காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களாக இது கடுமையான சரிவுல காணப்படுற வேலையில உலக சந்தையில தங்கத்தோட விலை சரிவு இதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழா காணப்பட்டது. நாற்பத்தி ஒன்பது ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டா காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி பதினாறு காணப்பட்டது. முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலா காணப்படுறதுல பத்து கிராம் நானூத்தி தொண்ணூறு ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பதா காணப்படுது. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூறா காணப்படுது. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாவா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. உலக சந்தையில தங்கத்தோட விலை அறுபது டாலருக்கு பக்கமா ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுறதா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறதில்ல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்தா காணப்படுது. நாற்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி அறுபதா காணப்பட்டது. முன்னூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவோட ஒரே நாள்ல எழுபத்தி மூன்றாயிரத்துல இருந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்படுது. பத்து கிராம் நானூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி ஓராயிரம் ரூபாயாகும். நூறு கிராம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து பத்தாயிரமா காணப்படுற விலை. இது மேற்கொண்டு எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து முப்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவோட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாகும். எட்டு கிராம் அறுபதாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்பட்டது. இருநூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவோட அறுபதாயிரம் ரூபாயாகும். நூறு கிராம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் தொடர்ந்து சரியுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரம் முழுவதும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது.